ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு: போக்குவரத்து தொழிலாளர் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை பெயரளவில் நடத்தக்கூடாது, CITU வலியுறுத்தல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். போக்குவரத்து தொழிலாளர்களின் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை பெயரளவில் நடத்தக்கூடாது என CITU வலியுறுத்தியுள்ளது. சென்னை குரோம்பேட்டை மாநகர போக்குவரத்து கழக பயிற்சி மைய வளாகத்தில் போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் 15வது ஊதிய ஒப்பந்தம் தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை டிசம்பர் 27, 28ஆம் தேதிகளில் நடைபெறுகிறது. இதில் விவாதிக்கப்பட வேண்டியவை குறித்து tamilnadu அரசு போக்குவரத்து கழக ஊழியர் சம்மேளனம், அதாவது CITU பொதுச் செயலாளர் கே. ஆறுமுக நயினார் கூறியதாவது: ஒவ்வொரு ஊதிய ஒப்பந்தத்திலும் CITU ஒரு இலக்கை தீர்மானிப்போம். அந்த வகையில் அனைவருக்கும் ஓய்வூதியம், ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு, மருத்துவ காப்பீடு போன்றவற்றை அரசிடம் நிர்பந்திக்க இருக்கிறோம். ஏற்கனவே ஊதிய ஒப்பந்தம் முடிந்து 15 மாத கால தாமதம் ஆகிவிட்டது. எனவே இதற்கான நிலுவைத் தொகையை அரசு வழங்க வேண்டும். கடந்த ஊதிய ஒப்பந்தத்தில் ஒப்புக் கொள்ளப்பட்டவையும் அமல்படுத்தப்படாமல் இருக்கிறது. இதற்கான தீர்வும் எட்டப்பட வேண்டும். வாரிசு வேலை, காலி பணியிடங்களை பூர்த்தி செய்வது போன்றவற்றை வலியுறுத்துவோம். பொதுவாக வைத்த கோரிக்கை என்பது ஒரு பக்கம் இருக்கிறது. மறுபுறம் வைத்த கோரிக்கைகளில் முறையான முடிவை எடுக்க வேண்டும். பெயரளவுக்கான பேச்சுவார்த்தையாக நடத்தக்கூடாது. பேச்சுவார்த்தையை திறந்த மனதோடு அரசு நடத்த வேண்டும். இதில் ஏதேனும் குளறுபடி செய்தால் மேலும் அரசுக்கு அவப்பெயர் ஏற்படும். இவ்வாறு அவர் தெரிவித்தார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் போக்குவரத்து தொழிலாளர்களின் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை பெயரளவில் நடத்தக்கூடாது என CITU வலியுறுத்தியுள்ளது. சென்னை குரோம்பேட்டை மாநகர போக்குவரத்து கழக பயிற்சி மைய வளாகத்தில் போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் 15வது ஊதிய ஒப்பந்தம் தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை டிசம்பர் 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் நடைபெறுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.